Praise the Lord. கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். துன்மார்க்கரும் நீதிமான்களும் என்று இரண்டு விதமான ஜனங்களை நாம் பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். அனுதினமும் இந்த இரண்டு ஜனங்களோடு கூடயும் நாம் பிரயாணப்பட்டு போகிறோம், வருகிறோம். வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது. துன்மார்க்கன் தான் வாங்கின கடனை திரும்ப செலுத்தான் என்று வேதம் சொல்லுகிறத பார்க்கிறோம். நிறைய இடங்களில் துன்மார்க்கமாய் ஓடுகிற, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் ஓடுகிற கூட்டங்கள் இருக்கிறது. வேதத்துக்கு கீழ்ப்படியாதவர்கள், ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்கள் எல்லாம் துன்மார்க்கர்கள் தான். பரிசுத்தவான்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடியவர்கள் எல்லாம் துன்மார்க்கர்கள் தான். ஆதி நாட்களில் ஏசப்பாவை சிலுவையில் அறையப்பட்ட அந்த தினத்தில் அதிலிருந்து அப்போஸ்தலர்களுக்கு பட்ட ஒவ்வொரு வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் உற்சாகமாய் தன்னை அர்ப்பணித்தார்கள். நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசுவை மறுதலிக்க வேண்டும், மறுதலிக்க வேண்டும், மறுதலிக்க வேண்டும் என்று எவ்வளவோ பிரயாசப்பட்டார்கள். ஆண்டுடைய பிள்ளைகள் ஒருவரும் மறுதலிக்காமல் உற்சாகமாக ஓடினார்கள். மரணத்தை குறித்து கவலைப்படவில்லை, தைரியமாக ஃபேஸ் பண்ணினார்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இது ஒரு மோசமான ஒரு காலத்துக்குள் வந்திருக்கிறோம். யாருக்கும் பயப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், சரீரத்தை கொலை செய்த பின்பு அதற்கு பின்பு நரகத்தில் தள்ள வல்லமுள்ளவருக்கே பயப்படுங்கள். ஆம், இன்னாருக்கு பயப்பட வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆம், நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். அதனால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், துன்மார்க்கருடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது. ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக துன்மார்க்கமான சிந்தனைகளையும் எண்ணங்களையும் யார் வகிக்கிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தரின் சாபமே வந்து இருக்கும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு பிரியமான சகோதரனே, கர்த்தருடைய சாபம் பார்த்தீங்களா? ஒரு மனுஷனுக்கு ஒரு ஊருடைய சாபம் இருக்கும், அந்த குடும்பத்துடைய சாபம் இருக்கும், தனிப்பட்ட நபருடைய அந்த மனுஷனுடைய தனிப்பட்ட பாவ வாழ்க்கையினால் வருகிற சாபம் இருக்கும். ஆனால் கர்த்தருடைய சாபம் இருக்குது பாருங்க, அது பயங்கரமானது. அந்த நாட்களில் ஏசப்பாவை சிலுவையில் அறையும் அறையும் என்று சொல்லி யூத ஜனங்கள்லாம் ஒன்று கூடி சொன்னார்கள். அப்போ பிலாத்து ஏசப்பாவை ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கும்போது, இந்த நீதிமானிடத்தில் ஒரு துன்பத்தையும் ஒரு பொல்லாப்பையும் நான் காணவில்லை என்று அந்த மனுஷன் சொன்னபோது, பரபாசை எங்களுக்கு ரிலீஸ் பண்ணும், இயேசுவை சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள்.
அப்போது அந்த பிலாத்து சொன்னார், இவருடைய இரத்தப்பழி என் மேல் என் குடும்பத்தின் மேலும் வராது என்று சொன்னார். அந்த யூத ஜனங்கள் சொன்னார்கள், எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகளுக்கும் எங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரட்டும் சொன்னார்கள். இன்ன வரைக்கும் யூதர்கள் இஸ்ரவேல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிரச்சனை, பிரச்சனை, பிரச்சனை. இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆகின்ற போதிலும் அந்த சாபங்கள் மாறவே இல்லை. கர்த்தரின் சாபம் இருக்கிறது துன்மார்க்குடைய வீட்டில். ஆண்டவருக்காக உண்மையாக உத்தமமாக ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? இயேசுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறது இங்கே உண்மையாக இருக்கும்போது உங்களுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லி உங்களை கேவலப்படுத்திட்டு இருக்கிறாங்களா? கேவலப்படுத்தினது உங்களுடைய குடும்பமாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், அது யாராக இருக்கட்டும், அவர்களுக்கு சாபம், சாபம், சாபம். அது கர்த்தரின் சாபம். ஏசப்பா எந்த கோத்திரம் தெரியுங்களா? யூதா கோத்திரம்தான். அந்த யூதா கோத்திரத்திற்கே கர்த்தர் சாபத்தை வருவித்தார். அந்த யூதா கோத்திரத்துக்கே சாபத்தை வருவித்தார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஊழியம் செய்கிற உன் குடும்பமாக இருக்கட்டும், விசுவாச பிள்ளைகளாக இருக்கட்டும், ஆண்டுடைய வார்த்தைக்கு விரோதமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கர்த்தருடைய சாபம் உங்கள் மேலே வந்து பலிக்கும். எது சாபம்? ஆண்டவர் உங்களை எங்கே போக சொல்கிறார் அங்கே தான் போகணும். அருமையான அந்த யோனா தீர்க்கதரிசி போன இடம் வேறு, போக சொன்ன இடம் வேறு. உங்களுக்கு கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அந்த வார்த்தையை மீறி உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக கர்த்தருடைய சாபம் உங்கள் மேலே வரும். கர்த்தருக்கு பிடிப்பாத, கர்த்தருக்கு பிரியமில்லாத யாரையாவது ஒருவரை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி திருமணம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கர்த்தருடைய சாபம் உங்கள் மேலே வரும். கர்த்தர் விரோதித்த ஜனங்கள் மேலே நீங்கள் பிரியமாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கர்த்தருடைய சாபம் உங்கள் மேலே வரும். கர்த்தர் விரும்பாத பாத்திரத்தோடு நீங்கள் உறவாடி கொண்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கர்த்தருடைய சாபம் உங்கள் மேலே வரும். எனக்கு பிரியமானவர்களே, துன்மார்க்குடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கிறோம். யார் துன்மார்க்கர்? கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள். நீங்கள் ஜெபிக்கலாம், காணிக்கை கொடுக்கலாம், தசமம் கொடுக்கலாம், ஸ்பான்சர் பண்ணலாம், ஊழியம் செய்யலாம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் உங்கள் இஷ்டப்படி நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது கர்த்தரின் சாபம்தான். அது துன்மார்க்கமான காரியங்கள் தான். வேதம் சொல்லுகிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது ஆபிரகாம் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தார், ஈசாக்கு கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தார். அவருடைய ஸ்தலங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டுடைய அன்புக்கு நேராக உங்களை அர்ப்பணியுங்கள். அவருடைய வார்த்தைக்கு நேராக உங்களை ஒப்புக் கொடுங்கள். அவருடைய பரிசுத்த கிருபைக்கு நேராக உங்களை அர்ப்பணியுங்கள். நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவ ஆசீர்வாதம் உண்டாகட்டும்பா. கிருபையினாலும் இரக்கத்தால் நிரப்பி ஆசீர்வதிப்பீராக. இரக்கம் செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.